Sivamangalam.
Sivamangalam. முருகருணகிரியார் இருபது நிழலே முப்போதும் காப்பு காப்பு. முட்டை தருபட்டி திருநகையட்டி கிரை சத்தி சரவண முட்டி கொரு விட்டு குருபர என ஓதும். முட்டை தருபட்டி திருநகையட்டி கிரை சத்தி சரவண முட்டி கொரு விட்டு குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பட் மூவர்க்கட்டமரரும் அடிபேன. முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத் மூவர்க்கட்டமரரும் அடிபேன. பட்டு தலை தட்ட கனைதொடு ஒற்றை கிரிமட்டை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பட்டு தலை தட்ட கனைதொடு ஒற்றை கிரிமட்டை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெற்ற தகு பொருள் பற்றத்தொடு ரட்சி தருள்வது ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெற்ற தகு பொருள் பற்றத்தொடு ரட்சி தருள்வது ஒரு நாளே. தித்தித்தைய ஒட்ட பரிபுர நித்த பதம் வைத்து பயிர விதி கொட்கனடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒட்ட பரிபுர நித்த பதம் வைத்து பயிர விதி கொட்கனடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சிற்றப்பவருக்கு திரிகடக என ஓத. திக்கு பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சிற்றப்பவருக்கு திரிகடக என ஓத. கொட்டு பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குட்டி புதை புக்கு பிடி என முதுகூகை. கொட்டு பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குட்டி புதை புக்கு பிடி என முதுகூகை. கொற்புற்றல நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குட்டு படவொத்து பொறவல பெருமாளே. கொற்புற்றல நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குட்டு படவொத்து பொறவல பெருமாளே. உனை தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு நடியினை உறப்ப நின்றிலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உனை தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு நடியினை உறப்ப நின்றிலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உலட்டுள் அன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் அருகிலன். உலட்டுள் அன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் அருகிலன் உவப்பொடும் புகழ் துதி செய்ய விலகிலன் மலை போலே. உலட்டுள் அன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் அருகிலன் உவப்பொடும் புகழ் துதி செய்ய விலகிலன் மலை போலே. கனைத்தலும் பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளிதன் உலையினர். கனைத்தலும் பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளிதன் உலையினர். கதித்தடர்ந்தெறி கயிறடு கதை கொடு பொறு போதே.
கனைத்தலும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரளிதன் உலகினர் கதித்தடர்ந்தெறி கயிறெடு கதை கொடு பொறு போதே. கலக்குறுஞ்செயல் ஒளிவராளி ஒரு கருட்டு நைண்டளம் உருபொழுதளவு கலக்குறுஞ்செயல் ஒளிவராளி ஒரு கருட்டு நைண்டளம் உருபொழுதளவு கணத்தில் என் பயமரமையில் முதுகினில் வருவாயே. கலக்குறுஞ்செயல் ஒளிவராளி ஒரு கருட்டு நைண்டளம் உருபொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமையில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமரமையில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமரமையில் முதுகினில் வருவாயே. வினைத்தலண்டனில் அழகுகள் குதிகொள விழு குடைந்து மை உகுதசை கழுகுண வினைத்தலண்டனில் அழகுகள் குதிகொள விழு குடைந்து மை உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவு நிறையமர் புரிவேலா. வினைத்தலண்டனில் அழகுகள் குதிகொள விழு குடைந்து மை உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவு நிறையமர் புரிவேலா. மிகுத்த பண்பையில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முளை முகடுழு நரை மிகுத்த பண்பையில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முளை முகடுழு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பையில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முளை முகடுழு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிண்டலர் பொதியவின் அவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிண்டலர் பொதியவின் அவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிண்டலர் பொதியவின் அவரோடு சினத்தை நின்றனை செய்யும் முனி வரத்துல மகிழ்வோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறையோடு புனர் சொரிண்டலர் பொதியவின் அவரோடு சினத்தை நின்றனை செய்யும் முனி வரத்துல மகிழ்வோனே. தெனத்த நின்றன என வரியாளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் தெனத்த நின்றன என வரியாளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. தெனத்த நின்றன என வரியாளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. செங்கேலடுத்த சினவடி வேலும் சிறுமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதும மலர் கொங்கே சரணம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே எதிர் நிற்பனே.
சிவ சோம உம்ம ஸ்கந்தகிரி கிரி குகுணம் குங்சரி பதமனம் தஞ்சலயம் கிரௌஞ்சகிரி நாசன சரவண பவானந்த ஆணிப்பு நம்பளவான அசுரர் குலமவி சுரகுரு செங்குடைய திருச்சிரலைவர் திருச்செந்திர் திரு சூரத் சம்காரமூர்த்தி திரு செந்தியில் ஆண்டவர் திருக்கை திருவேலே முப்போதும் காப்பு காப்பு வல்வேல்வேல் துணை நில் இங்கே. சிவமங்கலம்.